ஒரு நாள் ஒரு குல்லா வியாபாரி காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தான். அவனது கூடை முழுவதும் நிறைய பல நிறமுள்ள குல்லாக்கள் இருந்தன. மதிய வெயில் கடுமையாக இருந்ததால் அவன் ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஓய்வெடுக்க முடிவு செய்தான். அந்த மரத்தில் சில தந்திரமான குரங்குகள் வாழ்ந்து கொண்டிருந்தன. வியாபாரி அந்த குரங்குகளை கவனிக்கவில்லை. வியாபாரி தூங்கிக் கொண்டிருக்கும் போது குரங்குகள் மெதுவாக இறங்கி அவன் கூடையில் உள்ள குல்லாக்களை எடுத்துக்கொண்டு தலையில் போட்டுக்கொண்டன. தூக்கம் கலைந்த வியாபாரி தன் கூடை காலியாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தான். மேலே பார்த்தான். குரங்குகள் எல்லாம் அவன் குல்லாக்களை போட்டுக்கொண்டு மரத்தில் குதூகலமாக விளையாடிக் கொண்டிருந்தன. அவன் கோபத்தில் கையை அசைத்தான். அதேபோல் குரங்குகளும் அவனை பின்பற்றி கைகளை அசைத்தன. அவன் தன் குல்லாவை எடுத்து வீசினான். உடனே குரங்குகளும் தங்கள் தலையில் இருந்த குல்லாக்களை கீழே வீசின. வியாபாரி சிரித்துக்கொண்டு அனைத்து குல்லாக்களையும் சேகரித்து தன் கூடையை நிரப்பிக் கொண்டான். பின்னர் மகிழ்ச்சியுடன் திரும்ப சென்றான்.